மத்திய உள்துறை அமைச்சகம் தளபதிக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு எவ்வளவு பவர்ஃபுல்லானது, இதுக்கு அடுத்து என்னென்ன பிரிவுகள்ல உள்துறை அமைச்சகம் பாதுகாப்பு கொடுக்குது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்தியால யார் யாருக்கு உள்துறை அமைச்சகம் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பத்தியும் பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதிக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கி உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கு. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புல 8ல இருந்து 11 காவலர்கள் இருப்பாங்க. ஓகே, மத்திய உள்துறை அமைச்சகம் எந்தெந்த பிரிவுகள்ல பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா X, Y, Z, Y plus, Z plus and SPG அப்படின்ட்டு இத்தனை பிரிவுகள்ல பிரபலங்களுக்கு ஏத்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸ் பிரிவுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இதுல 2 பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர்ஸ் இருப்பாங்க. 24 மணி நேரமும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. இந்த எக்ஸ் பிரிவு யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நீதிபதிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இவங்களுக்கு இந்த பிரிவுல பாதுகாப்பு கொடுக்கறாங்க. இந்த எக்ஸ் பிரிவுக்கு அடுத்தபடியா இருக்கிறது தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு. இந்த செக்ஷன்ல தான் இப்ப தளபதிக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா ஒய் பிளஸ் பாதுகாப்பு பிரிவு இருக்கு. இந்த ஒய் பிளஸ் பாதுகாப்பு பிரிவு யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு இந்திய அளவுல பார்க்கும்போது ஷாருக் கான், சல்மான் கான், கங்கனா ரனாவத் இந்த 3 சினிமா பிரபலங்களுக்கும் ஒரு பத்திரிகையாளர் அர்னாப் கோஸ்வாமி அப்படிங்கிறவருக்கும் இந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமா இசட் பிரிவு பாதுகாப்பு இருக்கு. இதுல டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அமீர் கான் உள்ளிட்ட இன்னும் சில பேருக்கு இந்த இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமா இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு. இந்த இசட் பிரிவு பாதுகாப்பு மத்திய அமைச்சர் அமித்ஷா, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, முகேஷ் அம்பானி இவங்க எல்லாருக்குமே இந்த பிரிவின் கீழே பாதுகாப்பு கொடுக்கப்படுது. கடைசியா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச பாதுகாப்பு அப்படின்னா அது எஸ்பிஜி தான். இந்த செக்ஷன்ல இப்போதைக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு மட்டும்தான் பாதுகாப்பு கொடுக்கப்படுது. இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அண்ட் பிரியங்கா காந்தி இவங்க 2 பேருக்குமே இந்த எஸ்பிஜி பிரிவு மூலமா பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆனா 2020ல இந்த பாதுகாப்பை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு பிரதமருக்கு மட்டும்தான் இந்த பாதுகாப்பு கொடுக்கப்படுது. ஓகே நண்பா, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை மிஸ் பண்ணாம பார்க்கணும், தளபதியோட அப்டேட்ஸை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.